நிறைய கேட்டுட்டு இருக்காங்கல்ல, யார் அந்த சார், யார் அந்த சார், எதுக்கு அவங்கள கத்த விட்டுக்கிட்டு அந்த சார் யார் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஆதாரத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
அவர் என்ன பொறுப்புல இருக்கிறாருன்னா, அந்த சக்திவேலு நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய மாநில செயலாளராக அவர் இருக்கிறார்.
பெரிய பெரிய தப்பு செய்யறவங்களா விட்டுட்டு தப்படிக்கிற எங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா ஐயா?
அந்த கட்சி ஆளுங்க, அந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து மூணு பேர் வந்திருந்தாங்க. ஐடி ரிலேட்டட் ஐடி விங்ல இருந்து வந்திருந்தாங்க.
அதானே பார்த்தேன். இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
ஒரு நாள் கூப்பிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து மிஸ்பிஹேவ் பண்றாரு.
அட பிளே பாய் மௌனே, அட பிளே பாய் மௌனே.
இந்த மாதிரி ஹக் பண்ணிட்டு சடனா டச்சஸ் ரொம்ப பேசிட்டு அந்த மாதிரி லேட் பண்ணிட்டுலாம் இல்ல, பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு வந்து பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த சோஃபா மாதிரி ஒண்ணு.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
கேபின்ல லேப்டாப்ல இந்த மாதிரி காட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கோம். உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு ஹக் பண்ணிட்டு,
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
பெண்ணு பாதிக்கப்பட்டாங்க, அதுக்காக யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுன்னா அறுபது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்ப யார் அந்த சார்கள்? இங்க நேரடியா இருக்கு. அதுல திமுக காரன் இருக்கானா, அல்லது ஆளுநர் ஆர் என் ரவி தான் அந்த சாரா, அல்லது சீமான் தான் அந்த சாராங்கிறது நமக்கு தெரியல.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.